கடந்த பத்து ஆண்டுகளாக மிகப்பெரிய மர்மமாக நீட்டித்து வரும் காணாமல் போன எம் எச் த்ரீ செவன்டி விமானத்தை தேடும் பணிகள் தற்போது தொடங்கப்பட உள்ளன. இதற்கு என்ன காரணம்? இது சாத்தியமா? பார்க்கலாம். மலேசியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் எம் எச் த்ரீ செவன்டி என்ற பயணிகள் விமானம் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி கோலாலம்பூரிலிருந்து சீனா நோக்கி சென்றபோது காணாமல் போனது. அதில் இருநூற்று இருபத்தேழு பயணிகள், பனிரண்டு விமான ஊழியர்கள் என இருநூற்று முப்பத்து ஒன்பது பேர் இருந்தனர். விமானம் இந்திய பெருங்கடலின் தெற்கு பகுதியின் ஏழாவது வளைவுக்கு அருகே விழுந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் கருதுகின்றனர். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தேடியும் விமானம் எந்த இடத்தில் விழுந்தது என்பதை கண்டறிய முடியவில்லை. விமானம் காணாமல் போன பதினாறு மாதங்கள் கழித்தே அதன் சில பாகங்கள் கிழக்கு ஆப்பிரிக்க கடற்கரைகளில் கண்டுபிடிக்கப்பட்டன. பின்னர் தேடுதல் வேட்டையில் பலன் கிடைக்காததால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி விமானத்தை தேடும் பணிகள் நிறுத்தப்பட்டன. ஏற்கனவே நடந்த தேடுதல் பணியின் போது ஆப்பிரிக்க கடற்கரைகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இந்திய பெருங்கடல் தீவுகளில் சேகரிக்கப்பட்ட குப்பைகளின் பல துண்டுகள் எம் எச் த்ரீ செவன்டி விமானத்தின் துண்டுகள் என உறுதிப்படுத்தப்பட்டன. ஆனால் விமானத்தின் பெரும் பகுதி கண்டுபிடிக்கப்படவே இல்லை. எனவே மாயமான விமானம் குறித்த மர்மம் நீட்டித்தது. இருப்பினும் காணாமல் போன விமானத்திலிருந்த நூற்றைம்பதுக்கும் மேற்பட்ட சீனர்களின் குடும்பத்தினர் தொடர்ந்து புதிய தேடுதல் முயற்சிகளை மேற்கொள்ளவும் மலேசியன் ஏர்லைன்ஸ் மற்றும் பிற தரப்பினரிடமிருந்து இழப்பீடு கோரியும் வருகின்றனர். ஆரம்பத்தில் விமானம் வேண்டுமென்றே அதன் பாதையிலிருந்து திசை திருப்பப்பட்டிருக்கலாம் என்று மலேசிய புலனாய்வாளர்கள் கூறி வந்தனர். இந்திய பெருங்கடலின் ஏழாவது வளைவில் விமானம் விழுந்திருக்கலாம் என்று சொல்லப்பட்ட போதிலும் அதை வல்லுநர்களால் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியவில்லை. இது நாள் வரை எம் எச் த்ரீ செவன்டி விமானத்திற்கு என்ன ஆனது என்பதில் மர்மமே நீட்டித்து வருகிறது. இந்த நிலையில்தான் ஆஸ்திரேலியாவின் கேம்ப் லீவின் தீவில் பதிவான ஆறு வினாடிகளை கொண்ட hydrophone signal M H three seventy விமானம் கடலில் விழுந்து நொறுங்கும் போது உண்டான சத்தம் என பிரிட்டன் விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். மேலும் இந்த சிக்னலின் அடிப்படையில் ஆஸ்திரேலியாவில் உள்ள கேம்ப் லீவின் தீவுக்கு மேற்கே சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்திய பெருங்கடல் பகுதியில் தேடுதல் பணியை தொடங்குமாறு அவர்கள் பரிந்துரைத்தனர். இந்த பரிந்துரையை ஏற்றுக்கொண்ட மலேசிய அரசாங்கம் கிட்டத்தட்ட பத்து ஆண்டு கால மர்மமான எம் எச் த்ரீ செவன்டி விமானத்தை தேடும் பணியை மீண்டும் தொடங்க உள்ளது.
இதில் ஏற்கனவே தேடுதல் பணிகளில் ஈடுபட்ட மெரைன் ரொபாட்டிக்ஸ் நிறுவனமான ஓஷன் இன்ஃபினிட்டி களமிறங்க உள்ளது. இங்கிலாந்தின் சவுதாம்ப்டனை தளமாக கொண்ட இந்த நிறுவனம் நீருக்கடியில் இயங்கும் ரொபாட்டிக் வாகனங்களை இயக்கி தெற்கு இந்திய பெருங்கடலின் ஒரு புதிய பகுதியில் தேடுதல் பணிகளை மேற்கொள்ள மலேசிய அரசாங்கத்துடன் கொள்கை அளவில் உடன்பாட்டை எட்டியுள்ளது. இது தொடர்பாக மலேசிய போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்த தகவலில், குறிப்பிடத்தக்க அளவு சிதைவுகளை கண்டுபிடித்தால் ஓஷன் இன்ஃபினிட்டி நிறுவனத்திற்கு எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த விமானம் மாயமானதற்கு என்ன காரணம் என்பது பற்றி பல அனுமானங்கள் உள்ளன. சிலர் எரிபொருள் தீர்ந்துவிட்டதால் விமானம் கடலில் விழுந்ததாக கூறுகின்றனர். மேலும் சிலரோ விமானிகள் வேண்டுமென்றே விமானத்தை கடலில் தள்ளி விபத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று கூறுகின்றனர். இதே பார்வையை ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஆராய்ச்சியாளரான வின்சென்ட் லைனும் சில மாதங்களுக்கு முன்பு கூறியிருந்தார். எது எப்படியோ விமானத்தின் முக்கிய பாகங்கள் கிடைக்கப்பெற்றால் மட்டுமே விமானத்துக்கு என்ன ஆனது என்பது தெரிய வரும். அதுவரை எம் ஹெச் த்ரீ செவன்டி என்பது ஒரு மர்மம்தான்.